எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இருந்தால் மோடியை எதிர்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்க முடியுமா என்றும், மோடியை எதிர்த்து உங்களால் நிற்க முடியுமா என்றும் அமைச்சர் udhayanidhi சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அதிமுகவிற்கு டெபாசிட் கிடைக்காமல் போய்விடும் என்ற பயத்தில்தான் பாஜகவை கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி கழற்றிவிட்டு விட்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.
மோடி, ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு 10 வருஷமா பிரதமரா இருக்காருமா. தமிழ்நாட்டுக்கு ஒரு புல்லையாவது பிடுங்கி போட்டிருக்காராமா? ஏதாவது செஞ்சிருக்காரா? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நலன் செஞ்சிருக்காரா? எதுவுமே செஞ்சது இல்லம்மா. ஆனா தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வந்து நாடகம் ஆடுவாரு, வடை சுடுவாரு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் பண்ணவர் தான் இந்த பச்சை துரோகி பழனிசாமி. பாஜகவோட கூட்டணி இருந்துகிட்டு 4 வருஷம் கூட்டணியில் இருந்துகிட்டு பாஜக என்ன சொன்னாலும் அதுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய அத்தனை நலனையும் அடகு வச்சுட்டு நம்மளுடைய மொழி உரிமை, நிதி உரிமை, கல்வி உரிமை அனைத்தையும் பறி கொடுத்துட்டு இன்னைக்கு தேர்தல் வந்தோடனே அவருக்கே தெரிஞ்சிருச்சு, பாஜக கூட வந்தா நமக்கு டெபாசிட் கூட விடுற 10 ஓட்டு கூட விழாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு தேர்தல் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. 2 பேரும் கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்கல்ல. நான் ஒரே ஒரு சவால் விடுறேன் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, நாங்க மோடியை பார்த்து இவ்வளவு கேள்வி கேட்கிறோம்ல, நீங்க மோடியை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்க முடியுமா உங்களால? மோடி எதிர்த்து நிக்க முடியுமா உங்களால? நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். அதுக்கு பேரு குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ். தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தரும் ஒன்றிய அரசுக்கு 1 ரூபா கட்டுறோம். அவங்க பிரிச்சு கொடுக்கணும், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பிரிச்சு கொடுக்கணும். நாம தமிழ்நாட்டிலேருந்து ஒன்றிய அரசுக்கு 1 ரூபா ஜிஎஸ்டி கட்டணும்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா தராங்க? ஒவ்வொருத்தருக்கு 1 ரூபாய்க்கு வெறும் 29 பைசா. நாம கொடுக்கறது 1 ரூபா, ஆனா நமக்கு திருப்பி தர்றது 29 பைசா. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமா? உத்தரப்பிரதேச மாநிலம் பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த முதலமைச்சரோட பேரு யோகி ஆதித்யநாத். அவங்க அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. ஒவ்வொருத்தரும் 1 ரூபா கொடுக்குறாங்க ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க தெரியுமா? 1 ரூபாய்க்கு 3 ரூபா. உத்தரப்பிரதேச மக்கள் 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா. நமக்கு எவ்வளவு? சரி, பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநிலத்தை ஆள்றது பாஜகவுடைய ஆட்சி. அந்த முதலமைச்சர் பேரு திரு நிதிஷ்குமார். பீகார் மாநில மக்களும் 1 ரூபா கொடுக்குறாங்க ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசு திருப்பி பீகார் மக்களுக்கு எவ்வளவு தெரியுமா தராங்க ஜிஎஸ்டி? 7 ரூபா. பீகார் மாநில மக்களுக்கு எவ்வளவுமா? 7 ரூபா. 1 ரூபா கொடுத்தா 7 ரூபா. உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க கேட்கணுமா வேணாமா? எவன் அப்பன் வீட்டு காசை எடுத்து எவன் அப்பன் வீட்டுக்கு யார் கொடுக்கறது?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.